ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip news என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தலையாட்டி பொம்மையாக இருந்த புருஷன் இப்போ வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க அந்த ஆட்டிடியூடான நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம், யார் அந்த புருஷன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தலையாட்டி பொம்மையாக இவ்வளோ நாள் இருந்து நம்ம Puspha புருஷன் தான். ஸோ அதுதான் நம்ம நயன்தாராவுடைய ஹஸ்பண்ட். ஸோ நயன்தாராக்கு இப்போ போகிற இடமெல்லாம் வந்து கண்ணி வெடியாக இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் வந்து அவங்களுடைய உண்மையான முகம் வந்து வெளியே தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கு காரணம் வந்து பெருசாக வெளியே வராமல் எந்த ப்ரமோஷனும் பண்ணாமல் பிஸ்னஸ்ன்ற போது தான் இப்போ வெளியே வராங்க. இதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்லாம் கிடையாது இல்லையா? ஸோ படம் நடிப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. அதனால் அவங்கள பற்றி யாருக்கும் பெருசாக தெரியல. அவங்க நடித்த கவர்ச்சியான சீன்ஸ் தான் எல்லாமே பார்த்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட போயிடுச்சு. இப்போ வந்து தன்னுடைய பிஸ்னஸை பெருக்கணும் அப்படின்றதுக்காக instagram பக்கம் வந்து நிறைய வீடியோஸ் அதெல்லாம் வந்து அதாவது ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களே ஓப்பனாக வந்து நிறைய விஷயம் பேசுகிறது, இல்லைனா வந்து அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக இன்ஃப்ளூயன்ஸை கூப்பிட்டு அந்த பிராண்டை ப்ரொமோட் பண்ண சொல்லி காசு கொடுக்குறதுன்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து இப்போ பொது வெளியில் பண்ணிகிட்டு இருக்கிறதால இந்த நடிகையோடைய உண்மையான முகம் வந்து வெளியே தெரிய வந்திருக்கு. ஸோ ஓவரான ஆட்டிடியூட், ஏதோ வந்து இந்தியாவுக்கே மகாராணி மாதிரியான ஒரு ஆட்டிடியூடை வந்து வச்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து வந்த புதுசில் வந்து எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி குத்து வாங்கி மேலே வந்தேன்றது எங்களுக்கெல்லாம் தெரியாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த நடிகையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க கோலிவுட் வட்டாரத்தில். ஸோ வந்தப்போ வந்து எனக்கு இந்த சான்ஸ் கொடுங்க, நான் என்ன வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன நடிகை வந்து இப்போது இந்த ராணி மாதிரி ஆட்டிடியூட் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் புகழும் பணமும் கிடைச்சோடனே தலைக்கால் புரியல, உனக்கு கீழே போட்டு மிதிச்சிருவாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நடிகை நயன்தாரா பற்றி இந்த மாதிரி டாக் வருது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாமே ஓவர் நெகட்டிவாக போயிட்டுருக்குது, பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகும், பட வாய்ப்பு வராது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் பொம்மையாக இருந்த புருஷன் வந்து இப்போது லைட்டாக கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த Puspha புருஷன் சொன்னதை வந்து நயன்தாராவுக்கு வந்து பயங்கர ஹீகோ ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் மூடிட்டு தானே அந்த, இப்போ நான் திடீர்னு ஒழுங்காக அமைதியாக இருக்கணும், என்கிட்ட வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நயன்தாரா கண்டித்து வச்சுருக்கிறாங்க தன்னுடைய தலையாட்டி பொம்மை புருஷனை. ஸோ இதனால் வந்து ஆரம்பத்திலே வந்து அடக்கி ஏதாச்சும் சொல்லி வச்சுருக்கணும். இப்போ வந்து சொன்னால் அப்போல்லாம் தலையை தலையை ஆட்டிட்டு இப்போ வந்து கம்முன்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்னாலும் வந்து கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க கோலிவுட் வட்டாரத்தில். மாமா கோவம் வந்துச்சே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கோவம் வந்து ஒரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அடக்கி தலையில் தட்டி உட்கார வச்சிட்டாங்க நயன்தாரா விக்னேஷ் சிவனை. ஸோ இதை பற்றி உங்களுடைய இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.